அப்படியா உன் இடம் அடிச்சு அப்படி எங்கன்னா போவாது, இங்கே போய்வாங்க. அசிங்கமா இல்லை, இவ்வளோ ஜனங்க உட்காந்துக்கிறாங்களா?
யாரா என் சாண்டை கொஞ்சம் பையன் நீ வயிற்றுல இருக்கும்போது மூணு நாளா உங்க அம்மா புள்ள பெற முடியாம கண்டா.
சாண்டா குச்சி பையனா? ஆ யாரா?
உங்க அம்மா சிவகாமி தான் கொஞ்சமா இருந்தா தானே.
எங்க அம்மாவா?
நீ வயிற்றுல இருக்கும்போது எட்டு கிலோ இருந்தடா பையன்.
ஓ, எட்டு கிலோவா? அடி பாய் முண்டா.
எங்க எங்கேயோ போனாங்க உங்க அம்மால இட்டுக்கணும், எங்கேயும் புள்ள போறல.
ஆ ஆ ஆ ஆ
நான் வந்து வழுக்கடி தடவி கையை விட்டு தபாக்குன்னு இஷ்டம் பாரு.
கை ஊட்டிச்சான்.
அந்த பையன்
அதனால தண்டிப்பாவி அந்த முந்தில் அதை வந்துங்கிறேன் நான்.
நானே எங்க தாத்தா கிட்ட பன்னெண்டு புள்ள பேத்து இடுப்பு வராது கிடக்குற, நீ இடுப்புல வந்துக்கிற காலம் புள்ள பெத்தண்டா நானு.
பன்னெண்டு புள்ளிய பெத்துக்கிறா. அதனால தாண்டி உடம்பு இந்த மாதிரி ஆயிட்டுக்குது உனக்கு.
ஆமாண்டா.
இல்லைன்னா நல்லா நாட்டு கட்டாட்டு இருந்துரு பண்ணி.
என்னையடி என்னையடி எப்படி பண்ற? என்ன எதுக்கு தள்ளுற கீழே?
ஏன் என்ன இப்படி சித்திரவதை செய்றீங்க? ஐயோ, என்ன நடக்க முடியவில்லை பாட்டி.
புள்ள என்ன நியாயமா தெரியுதா? புள்ள பெத்துக்க கஷ்டமாக்குதா?
ஐயோ அம்மா.
பாடுற பாட்டு ஒரு பாட்டு இல்ல, நல்லா கேட்டுங்க. அவன் பாடுற பாட்டு
கை வாங்குறீங்க. நீ ஏந்து போட்டு நான் சுத்தி பிடிச்சி வாசிக்கிறேன்.
என்ன பாட்டு பாடின?
என்னை எதிர்ப்பவன் யாருன்னா ஈரேழு பதினாலு கூறு கூறுன்னா
அப்புறம் ஈரேழு பதினாலு கூறு கூறுனாலும் டேய்
இல்ல. நீ பாடுற பாட்டு எப்படி வாசிச்ச, நான் பாடுற பாட்டு பம்படி அடிக்க டம்ப டப்பா டம்ப.
ஏண்டா டேய், ஈரேழு பதினான்கு உலகமும் எனக்கே அடக்கும் என்று எடுத்துரைக்கின்றேன்.
என்னங்க? ஆமாங்க, மைக்கில் பாடும்போது எப்போ வரும் அது உனக்கு புரியாது, எனக்கு தெரியும்.
எங்க வந்து எக்கா தாய் அப்படி இந்த காரணம் பட்டத்தை சீர சிறப்போடு அரசாட்சி கொண்டு வந்தாலும் திருமணம் முடிந்து நீண்ட நாட்கள் குழந்தை செல்வம் இல்லாமல் ஏங்கி தவித்தேன்.
ஆமாங்க, முடியுது. கல்யாணம் முடிஞ்சு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லையா?
குழந்தை கிடையாதுடா.
கவலைப்படாதுங்க, சொல்லியிருந்தா நான் குத்துருமில்ல குழந்தைய.
நீ குழந்தை கொடுத்த பெரிய ஆளா நீ?
ஏங்க, அந்த ஆண்டவ கடா சூத்துல வணங்கி கிருப கடாட்சத்துல வணங்கி எங்க ஐயாவுக்கு குழந்தை இல்லைன்னு ஒரு புத்திர பாக்கியம்.
ஆ கடாட்சண்டா. அப்படி வேண்டி வணங்கி ஒரு புத்தர் பாக்கியத்தை பெற்றிருப்ப அப்படி சொல்லுடா.
ஆ அதான்
நீண்ட நாட்கள் குழந்தை செல்வம் இல்லாமல் ஏங்கி தவித்து என்ன செய்து மும்மூர்த்திக்கெல்லாம் முதல்வர்த்த விளங்கக்கூடிய புத்தன் படைத்த பரம்பொருள் அந்த ஈசனை கோரி கடிதமும் புரிந்து அப்படி பொழுது ஏன் தவத்திற்கு மிஞ்சி ஓடி வந்தான் ஈசனாகப்பட்டவன்.
ஆமாங்க. ஆ ஆ கடுதான். ஆ ஆ ஆ
ஏன் கண்முன்னே காட்சி கொடுத்தான்.
ஆ
வள்ளல கண்டா உன் பக்தியை மிஞ்சினேன், உனக்கு என்ன வரம் என்று கேட்டான்.
கேட்டீங்க.
ஏனென்றால் கல் என்று பாராமல், இரவென்று பாராமல், முள் என்று பாராமல், மழை என்று பாராமல் ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று துதித்தேன். கண்முன்னே காட்சி கொடுத்தான்.
ஆமாங்க.
நான் கேட்கக்கூடிய வரத்தை தடையில்லாமல் தருகிறேன் என்று முதலில் என் கரத்திலே சத்தியம் செய்தார்கள் என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ
ஏன் தவத்தின் மகிமையால் ஏன் கரத்திலே சத்தியம் செய்து கொடுத்தான்.
கொடுத்தார்.
அப்படி சத்தியம் செய்து கொடுத்த பிறகு என்ன வரம் கேட்டேன் தெரியுமா? இந்த பூமி இருக்கிறது, அந்த பூமி, இந்த பூமியை தங்க தொட்டிலாகவும் அந்த வானத்தை குடையாகவும் அந்த சத்தியலோகத்தை அளக்கூடிய பிரம்மன் கருத்தரைக்கூடிய சாம அதனோடு சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள்.
ஆ தொட்டிலாகவும் உடையாகவும் ஆ ஆ ஆ ஆ
நாலு சங்கிலிகளாகவும் அது மட்டும் கிடையாது, மில்லிலே தவழ்ந்து வருகின்றானே அந்த சந்திரனும் நிலவையும் விளையாட்டு பந்துகளாகவும், சந்திரனும் சூரியனும் விளையாட்டு பந்துகளாகவும், அது மட்டும் கிடையாது, தேவ தமிழ்நாட்டில் ஆடக்கூடிய நாட்டி மாதர்கள் அருமை ஊர்வசி மேனக என்று சொல்லக்கூடிய நாட்டி மாதர்களை தாதி பெண்களாகவும் அப்படி தவழக்கூடிய நேரத்தில் அந்த தங்க தொட்டிலில் எப்படிப்பட்ட குழந்தை பிறக்க வேண்டும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அடே ஈசா, நீயே எனக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று மறுத்து விட்டு டேய் வரம் கொடுத்து விட்டார்.
ஆ அடப்பா. ஓ ஏய் ஆ
ஏனென்றால் என் கரத்திலே சத்தியம் செய்து கொடுத்தான்.
ஆ
என் கரத்திலே சத்தியம் செய்து கொடுத்ததனால் நான் கேட்ட வரத்தை தடையில்லாமல் கொடுத்து கொடுத்து விட்டான்.
ஓஹோ
அப்படி இருக்கும் பொழுது மும்மூர்த்திக்கெல்லாம் முகமூர்த்த விலகக்கூடிய அந்த மிக்க முக்கிய படைத்த பரம்பொருள் இப்போது எங்கு இருக்கின்றார்?
ஆ ஆ
ஏன் மனைவி நித்தாசன் வயிற்றிலே குழந்தையாக கருத்திருக்கின்றார்.
ஆமாங்க.
அவன் மட்டும் குழந்தையாக பிறந்துவிட்டால் இந்த உலகத்தில் நான் வைத்ததுதான் சட்டம், நான் தீட்டுதான் திட்டம்.
ஆ ஏய் சட்டம், திட்டம்,
உலகத்திற்கே கடவுள் யார்? இந்த வல்லாளகண்ணன்.
நீங்க தாங்க. ஆமா.
அப்படி பொழுது என் மனைவியை சந்திக்க வேண்டும்.
போலாமோ?
என்னடா வரும்போது ஏன்டா அழுதுன்னு வரே? என்னடா ஆச்சு?
நடுவுல நந்துச்சு அம்மா.
என்னடா ஆனது? ஏன்டா அழுதுன்னு வர?
அம்மா நானே எதம்மா சாப்பிட்டு வந்தேன்.
என்ன எதை சாப்பிட்டு வந்தீங்க?
சாப்பாடு சாப்பிட்டு போனமாமா. சாப்பிட்டு வந்து பத்துமே பத்து ஒரு பத்து.
யாருடா தெளிவா சொல்லடா பாவி.
உங்க வீட்டுக்காரத்தா வீட்டுக்காரத்தாமா வீட்டுக்காரத்தாமா.
எங்க வீட்டுக்காரரு என்னடா சொல்ற? என்னடா ஆச்சு அவருக்கு?
சாப்பிட்டு வந்து தாட்டு போட்டு இந்த பக்கம் நான் பத்துமா, இந்த பக்கம் வந்து பத்தாருமா. ஐயோ பத்து ஒரு பத்து ஒரு
ஏண்டா ஏண்டா எழுந்துக்க இல்லையாடா?
உனக்கு பொட்டு இருக்குமா, பூ இருக்கும், மாலையும் முக்கியமாமா.
அட பாவி, அப்படிலாம் சொல்லாதடா.
நந்து போச்சு, அந்த மாதிரி நந்து போச்சுமா.
அப்படிலாம் சொல்லாதடா.
ஏம்மா நான் நினச்சி விடு பார்க்கலாம், அந்த மாதிரி நடக்குன்னு பார்க்கலாம். வா வா
அழாத சொல்லுடா. டேய், என்னடா ஆச்சு என் சாமிக்கு?
ஏமா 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 உங்க வீட்டுக்காரர் கூட்டினா சொன்னார்.
என்னடா பாவி பாவி, கொஞ்ச நேரத்துல என் உயிரே போச்சுடா பாவி.
என்ன என்ன
என் சுவாமிக்கு தான் ஏதோ ஆச்சுடா, பயந்து விட்டேன்டா.
அவருக்கு அவரா நம்மளை சாக வச்சுட்டு போடுவார் அவரு.
அப்படியா?
நான் கூப்பிடுறேன் சாமியா.
எங்க வருகிறார்? வருகவே வருகவே அழகு தலைவனே,
வருகவே வருகவே அழகு தேவன்.
தேரில் வரும்போது
ஆமாண்டாவா?
வருகவே வருகவே அழைக்குதே மனம். வருகவே வருகவே அழைக்குதே மனம்.
ஒதி வாத்தானா உன்ன ரொம்ப ஈரும்பு. நீ யாரு பக்கத்துல தானே போய் படுக்கிற பாத்து.
ஏய், என்ன பண்ணப்பா?
ஈரு ஈரு எத்துங்க.
ஈர் ஈர்
ஏங்க தலை ஃபுல்லா ஈரும் பேனுங்குது, என்ன நினைச்சுன்னுக்குற?
ஈர் எடுக்கிறது கைத்த ஓசிட்டாடா.
கைத்தை வச்சுட்டு பேனு நறுக்குன்னு அப்படிதான் நசுவாங்க.
என்ன இருக்கிற பேரு?
பேனு கொட்டையை ரீச்சு.
ஏய் மடையா, என்னே
வாமா.
என்ன வாழ்த்துங்க.
வாழ்க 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 விசாசனி. பார்த்தாயா மனைவி எப்படி இருக்கின்றார்?
ஆஹா, இப்போது மாசமா இருக்கிறா, லோடு ஏற்றி விட்டுக்கிறான். லோடு லோடு
ஏது நான் லாரு நான் கருமடா லோடு
நிறமாத கர்ப்பிணி சொல்லுடா.
ஆமாமா.
கண்ணி நீ சென்று அரண்மனையில் ஓய்வெடுக்க உண்மைதான்.
அத்தா, ஏண்டா ஏண்டா பார்த்து இருக்கிற?
டேய் டேய் டேய், இந்த நேரத்துல என்ன நான் சாப்பிட சொல்லுடா, அங்க அரண்மனை போய் சாப்பிடலாம்.
நான் சொல்ற மாதிரி கேளு. நேரா போறியா?
ம், போன உடனே
அரண்மனைக்கு போனோன்னு இந்த வேறு பப்புளி பழம் இருக்கும்.
பப்பளி பழமா?
அது அரிஞ்சு ரெண்டா சீவலாம் கூடாது.
ஆ,
அரிஞ்சு ஒரு ஒரு பக்கம் இந்த சைடு விடு, ஒரு பக்கம் இந்த சைடு விடு.
அட பாவி.
பாரு, எள்ளு உண்டை சாப்பிடு, ஒரு பத்து உண்டை சாப்பிடு, மல்லாட்டை பருப்பி சாப்பிடு, என்ன கள்ளக்கோட்டை முட்டாய் இருக்கும் பாரு, அது வாங்கி சாப்பிடு.
ஆ ஆ ம்,
இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு புஷ்டியா இருக்கும். சரியா? போய் முதல்ல சாப்பிட்டு அது
டேய், அட பாவி.
பாப்புளி பாயம், அண்ணாச்சி பாயம், எள்ளு உருண்டை, கடல உருண்டை.
ஆ இப்போ நல்லா இருக்குங்க உடம்பு. என்ன நினச்சின்னுக்குறேன்?
ஏண்டா நீ வயிற்றுக்கு என்ன தான் தூண்டுறா?
பீ தூண்டுறான். பிரியாணி பிரியாணி பிரியாணி
மாடையா கண்ணே, நீ சென்று ஓய்வெடுக்க வேண்டும்.
அத்தா, நீண்ட நல குழந்தை இல்லாமை இது இறைவன் அருளாலே இப்ப நிறமாத கர்ப்பிணி இருக்கேன்.
ஆமா.
இது நினைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
டேய் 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 டேய், என் மனைவி வாங்கும்போது எனக்கு அவளியே.
மாசமாகறான் அவளை போய் இந்த இப்படி இப்படி பண்றா. அப்ப கூட கபாப்பு
டேய் அவ
டேய், என்னடா சொல்ற?
அங்க நல்லா இருந்துச்சு.
பேசக்கூடிய நேரத்தில்
ஐயோ ஐயோ,
எனக்கு இப்படி தாங்க முடியலையே.
ஐயோ, மாசமாக்குறாங்க, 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 மாசமாக்குறாங்க. நானே புரியல, அபாசன் ஆயிட்டு பண்ணுதுப்பா.
ஏண்டா என் மனைவி பிரசவ வலியால தவிக்கிறா துடிக்கிறானா?
ஓ
என் மனைவி இடுப்பு பிடிச்ச, நீ ஏன் என் இடுப்பு பிடிச்ச?
ஏங்க, நீ அம்மா வீரக்கூடாது நீ பிடிச்ச, நீ வீயக்கூடாது நான் பிடிச்சனா?
எங்க?
ஆ, ஒரு வண்டி எடுக்கிறேன்னு வச்சுக்க, திடீர்னு லாரி போயின்னே இருக்குது.
ஆமா,
அந்த நேரத்தில் ஏதோ ஒரு வேகத்தில் ஏறி டயர் பஞ்சர் ஆகி போகுது. அந்த நேரத்துக்கு என்ன பண்றாங்க?
எல்லாம் வண்டி தள்ளுறாங்க,
தள்ளுறது மட்டும் கிடையாது, ஒரு டயர் பஞ்சர் ஆச்சுன்னா இன்னொரு டயர் வச்சுக்கிறாங்க செப்புனி.
பயன்படுத்துறாங்க ஸ்டெப்னி.
அது மாரி நான் ஒரு செப்புனி. நான் அதான் வண்டி எதனா ஆக்சிடென்ட்
எதுக்கு ஸ்டெப்னி நீ? மாறே டேய் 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 ஏன் மனைவி பிரசவ வலியால் தவிக்கின்றார் துடிக்கின்றாள்.
என்ன
டேய் என்னடா செய்ய வேண்டும்?
என்ன யார் யாரு பார்க்கறது?
யாருன்னா பாடுறா. ஏண்டா பிரசவம் பாக்குற மூதாட்டி யாருன்னா அழைச்சிட்டு வாடா.
ஐயோ, யாரு பார்ப்பாங்க?
டேய் போய் பாத்துட்டு வாடா, வாடா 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 வாடா.
ஆ பெரியமா, ஓ பெரியமா, வருஷம் பாப்பியா?
டேய் உடனே அழைச்சிட்டு வா.
நான் பார்த்து கூப்பிட்டு
உடனே.
நாராயணகரி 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 கோவிந்தா நாராயணகரி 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 கோவிந்தா ஹரி ராம ராமரே ஹரி ராம ராமரே ராமரே ஹரி ராம ராமரே.
ஆமா, அருகோர உருவமாக சக்தியாக இருந்த நான் இப்பொழுது மருத்துவச்சியாக மாறியிருக்கிறேன். எதற்காக? நிசாசனி வேடத்தில் என் சுவாமியானவர் குழந்தையாக வளர்ந்து வருகிறார். யோனியின் வழியாக பிறந்தார். அவளுக்கு சொந்தமாகி விடுவார். பிறக்கலாமா? பிறக்க கூடாது. நாமே சென்று பிரசவம் பார்க்க வேண்டும். என் கணவரை யோனியின் வழியாக பிறக்க விடாமல் நானே என் கரத்தில் ஏந்திக் கொள்கிறேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்னடா போராட்டம், மொத்த வேலையை அவன்கிட்ட உட்காந்து நான் யாரை போய் கூப்பிடுறேன்?
டேய் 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 என்னடா என்னடா வயதான மூதாட்டி அழைச்சிட்டு வந்தே இல்லடா?
யாருதான் பாக்குறாங்க, யார்தான் பாப்பாங்க. எப்படியா இடம் அடிச்சு அப்படி எங்கன்னா போவாது, இங்கே போய்வாங்க. அசிங்கமா இல்லை இவ்வளோ ஜனங்க உட்காந்துக்கிறாங்களா?
யாரா அவன் சாண்ட கொச்ச பையா?
சாண்டா குச்சி பையனா? ஏய் அரே செய்யா என்ன பண்ணிக்கிறா?
ஏன்டா தெரியலாடா என்ன பண்றேன்னு?
ஏய் ஏய் ஏன் தெரியும் அங்கே வந்து உட்காந்துங்க. ஏன் தெரியா?
டேய் நானே எங்க தாத்தா கிட்ட பன்னெண்டு புள்ள பெத்து இடுப்பு வராது கிடக்குற, நீ இடுப்புல வச்சுக்கிற காலம் புள்ள பெத்தேன்டா நானு.
என்ன பன்னெண்டு புள்ளிய பெத்துக்கிறா, அதனால தாண்டி உடம்பு இந்த மாதிரி ஆயிட்டுக்குது உனக்கு.
ஆமாண்டா.
இல்லைன்னா நல்லா நாட்டு கச்சாட்டு இருந்திருப்ப நீ.
ஏன்னா பையா வயசுக்கு நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா?
ஆ ஐயோ ஐயோ எப்படி இருந்திருப்ப, குஷ்பு மாரி இருந்திருப்ப.
ஆமாண்டா.
பாவம் பன்னெண்டு புள்ளி பத்தி பின்ன எப்படி இந்த மாதிரி நிலைமை தான் வருவ நீ. சரியா?
என்னடா பையா?
ஏண்டியா பெருசம் பார்க்கணும்.
டேய் திருடனுக்கு பிறந்த பையா.
என்ன திருநங்க பொண்ணு நான்.
ஏன்னா டேய் சிவகாமி புள்ள தானே நீ?
ஆமாம், சிவகாமி புள்ள தான், குமார் வீட்டு பையன்.
குமார் வீட்டு பையன் தான்டா பையா.
ஆ ஆமாம் ஆமாம்.
நீ வயிற்றுல இருக்கும்போது மூணு நாளா உங்க அம்மா புள்ள பெற முடியாம கண்டா.
ஆ யாரா?
உங்க அம்மா சிவகாமி தான் கொஞ்சமா இருந்தா தானே.
எங்க அம்மாவா?
நீ வயிற்றுல இருக்கும்போது எட்டு கிலோ இருந்தடா பையா.
ஐயோ எட்டு கிலோவா? அடி பாய் முண்டா.
எங்க எங்கேயோ போனாங்க உங்க அம்மால இட்டுக்கணும், எங்கேயும் புள்ள போறல.
ஆ ஆ ஆ ஆ
நான் வந்து வழுக்கெண்ணி தடவி கையை விட்டு துபாக்கடை இஷ்டம் பாரு.
கை ஊட்டிசா.
ஆமாண்டா பையா.
அதனால தண்ணி பாவி அந்த முந்தில் அதை வந்துங்கிறேன் நான். அடி பாயுங்கோ.
அப்ப கூட வரல.
ஆ
அதுக்கப்புறம் ஜேசிபி வர வச்சு காலை ரெண்டு வெளியே வச்சுட்டு கயித்துல கட்டி ஜேசிபி வச்சு இஷ்டம் பாரு உன்னை.
ஆ ஆ ஐயோ ஐயோ அடப்பா ஜெயிச்சு முடியாது வச்சு வீசுங்களா? அடிப்பா எந்த பெருசா வந்துட்டு இருந்தேன் உள்ள.
இனி என்னடா பையா உங்க அப்பா நல்லா இருக்கிறானா?
சரியா பெருசும் பாப்பியா? ஆ நல்லா இருக்கிறான்.
ஏன்டா வந்தியா பட்டாணி வாங்கிற கூடாதாடா?
பள்ளியில் அது கைக்கு பட்டாணி கேட்குது. உங்க பொக்கவாயா சா வச்சு கடை வச்சிருவேன். ஏய்
என்னடா சமாச்சாரம் என்ன தேடி வந்துக்கிற?
எங்கள் ஐயா இருக்கிறாரு வல்லால கண்டான், அவன் முன்னாடி மாசமாகுது.
அவனை தாண்டா குழந்தை நான் தேடிங்கிறேன்.
ஏன் அவனும் என்ன திட்டாரா?
அந்த ஐயாவை பார்க்கலன்னு வாரி வருங்கிற வரலாமே.
ஓ ஆமாம் ஆமாம், வாரி வழங்குவார். நீங்கள் காலைல காட்டி வாரி வாரி வழங்குவார் நீங்கள் எல்லாம்.
வயசான கயக்கத்தே குந்த குடிசை இல்ல.
ஏய் எப்படியா சரியா கம்மியாரா?
டேய் குந்த குடிசை இல்லடா.
நான் ஆ
ஐயா கிட்ட வந்து ஒரு குடிசை ஒண்ணு கட்டி விட சொல்லலான்னு பார்த்தேன்.
நான் உன் மெத்த வீடே கட்டித்தரேன், மெத்த வீடே கட்டித்தரேன்.
அப்படியா?
சரியா?
ஓஹோ, அதெல்லாம் கை தேர்ந்தவன் நானு.
பெருசும் பாப்பியா? பெருசும் பாப்பா.
ஆ
சரியா? என்ன என்னென்ன பொருள் வேணும்?
டே தொடப்பு காட்ட,
எங்கள் ஐயா பார்க்குறல ஐயா தோக்குறாப்ப.
டேய் ஆஹா, அதுதான முதலாட்டி மருத்துவ அழைத்து வந்துட்டுல.
ஆ ஆ
டேய் டேய், அந்த பிரசவத்திற்கு என்னென்ன பொருள் வேண்டும் அப்படின்னு கேள்ற பிரசவம் பாக்குறதுக்கு.
ஆ ஆ ஏ என்னென்ன பொருள் வேணும்?
டே தொடப்பு காட்ட.
டேய் தொடப்பு கட்டா.
டேய்
தொடப்பு கட்டுனா தொடப்பு கட்டா ஏன் சுத்தம் பண்றதுக்கு தொடப்பு கட்ட.
எதுக்கு தொடர்பு கட்ட? ஓஹோ, அந்த அசுத்தங்களை சுத்தம் செய்வதற்கு துடப்பம்.
ஆ வேற
ஆமாண்டா மரம் ஒண்ணு வேணும்டா மரம்.
ஏ மொரம் டீ மொரம் மொரம் மொரங்கிறாங்க பாரதி.
டேய், யாரா பீ மரம்? எது? ஓஹோ, அந்த அசுத்தங்களை வாருவதற்காக.
ஆ
அருவா ஒண்ணு வேணும்டா அருவா.
அருவா அருவா வேணுமா? ஏ அருவா அருவா.
யார் அருவா? ஏய், தொப்புள் கொடி அறுப்பதற்கு தாய்க்கும் பிள்ளைக்கும் உள்ள உறவை தொப்புள் கொடி உறவை.
ஆமா. ஆ
அந்த உறவை அறுப்பதற்காக அருவா.
வேற என்ன?
தாளு கத்த வேணும்டா பையா.
காலு கட்ட வேணுமாங்க?
டேய், தாலுகத்தை.
அவன் லீவோக்கார நாலு நாத்து போடுங்க போவாதுல.
ஆமாண்டா. யார்?
காலு கட்ட போ என்ன?
நான் டேய், அனைத்து உறவையும் கொடுத்து அழைச்சிட்டு விட அரண்மனை.
ஆ நீ போ. ஏய் எல்லா பொருளும் தரேன், நான் முன்ன போறேன் பின்னாலே வரணும்.
டேய் போடா.
ஐயோ நான் என்ன செய்வேன்? என் அடிவயிறும் நோகுதம்மா.
ஐயோ நான் என்ன செய்வேன், என் அடிவயிறும் நோகுதம்மா.
ஐயோ நான் என்ன செய்வேன்? என் அடிவயிறும் நோகுதம்மா, அடிவயிறும் நோகுதம்மா. நான் அழுதாலும் தீரதம்மா.
ஐயோ நான் என்ன செய்வேன், என் அடிவயிறும் நோகுதம்மா.
ஏன் வாழ்க்கை நடக்க முடியவில்லையே.
உட்காருமா, ஒன்னில உட்காருங்க, கீழே உட்காருங்க.
நான் என்னாடி பண்ண உன்ன வயசான புள்ள பெற்றுக்க ஆசை இருந்தது, குழந்தை பிறக்கும் போது வலி தாங்க முடியலையா?
வலிக்குதம்மா, எலும்பு நோகுதம்மா.
நோகுதம்மா,
ஏய்
நோகுதம்மா.
கம்மு.
அடிப்பாரு தலைச்ச முள்ள ஒரு நாளாவோ ரெண்டு நாளாவோ மூணு நாளாவோ என்னையடி என்னையடி எப்படி பண்ற?
எப்படி செய்யறீங்க? ஐயோ
என்ன எதுக்கு தள்ளுற கீழே?
ஏன் என்ன இப்படி சித்திரவதை செய்யறீங்க? ஐயோ, என்ன நடக்க முடியவில்லை பாட்டி.
புள்ள இல்லைன்னா ஆயவ தெரியுதா? புள்ள பெத்துக்க கஷ்டமாக்குதா?
ஐயோ அம்மா, இல்லை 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 என்று எனக்கு இல்ல வந்து எமனடியோ. இல்லை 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 என்று என்னை கொல்ல வந்து எமனடியோ. ஆரலையே ஆரலையே அழுதாலும் தீரலையே.
ஐயோ நான் என்ன செய்வேன்?